Hello friends, welcome back to Mathibala Fashion. Friends, நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஷேர் பண்ணுறது எங்களுக்கு நல்ல மோட்டிவேஷனாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ நம்மளோட ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோயம்புத்தூரில் சாய்பாபா காலனி ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு ஆப்போசிட்டில் நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ நம்மளோட ஷாப்பில் ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேராகவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆஃப்லைனில் வேணாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃபோட்டோ மூலம் சென்ட் பண்ணி நீங்கள் ஃபோ கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து நல்லா டிஷ்யூ சில்க்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ கலர்ஸுமே வந்து ரொம்ப அருமையான கலர்ஸில் வந்திருக்கு. டாப் அண்ட் பாட்டம் அண்ட் உங்களுக்கு செட்டாகவுமே ஷ வித் ஷாலோடவே கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. ஸோ நீ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து ரொம்ப அஃபர்டபுளான ப்ரைஸில் குவாலிட்டியும் வந்து ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஸோ இதோட ஃபேப்ரிக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. டிஷ்யூ சில்க்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ளூ அண்ட் ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் இந்த கோல்டனோட ஷேடிங்கோட வந்திருக்கு. ஸோ ரொம்ப அருமையாக இருக்குது இதுவுமே. இது வந்து உங்களுக்கு டாப் மட்டும் அவைலபிள் இருக்குங்க. ஸோ வித் உங்களுக்கு ஃபுல் லைனிங்கோட, ஸோ லைனிங்கோட கிளாத்மே ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. ஸோ சூப்பராக ஒரு ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ஓவர்லாக்கோட உங்களுக்கு லைனிங்கோட வருது. ஸோ ஃபுல் லைனிங்கோட அவைலபிள் இருக்குங்க. ஸோ நல்லா சேம் க கலர்லேயே வந்து உங்களுக்கு லைனிங் கிளாத்தோட வந்திருக்கு. சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹைஃபையாக ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அருமையாக இருக்கும் வேர் பண்ணுறக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இதை கான்ட்ராஸ்டாக நீங்கள் வந்து பாட்டம் வேர் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ஸ்லீவ்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ஸ்லாம் வந்துடும். ஸோ சைஸஸ் பார்த்தீங்கன்னா M L X L double X L நாலு சைஸ்லாம் அவைலபிள் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ டி எஃபெக்டில் இருக்கும். ஸோ வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஆஃபீஸ் அண்ட் டெய்லி வேர்க்கெல்லாம் வந்து நம்ம வேர் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ எயிட்டிக்கு மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரொம்ப அஃபர்டபுளான ப்ரைஸு. நெக்ஸ்ட் பார்க்குற கலர்ஸ் பாருங்க. சேம் டிஷ்யூ சில்க்லேயே வந்து ஒரு சாண்டல் கலரில் ரெட் அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்குங்க. ஸோ இதுவுமே வந்து நல்ல ஒரு ஷைனிங் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ ஸோ உங்களுக்கு லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஒன் இன்ச்சஸில் வருங்க. சைஸஸ் வந்து L M to double X L size available இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஒரு கான்ட்ராஸ்டாக லெகின்ஸாக பட்டியலாக வேர் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஸோ இதோட கலர் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலரில் ரெட் அண்டு க்ரீன் கலர் காம்பினேஷனில் வர மாதிரி இருக்குது. ஸோ இதுவுமே வேணும்னா நீங்கள் வந்து ஆர்டர் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்குற கலர் பாருங்கள், ஒரு ப்ளூ கலரில் ஒயிட் கலர் ஒரு டபுள் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நெக் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரவுண்ட் நெக்கில் வித் இந்த மாதிரி ஒரு அழகாக ஒரு ஹைஃபையான ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ஸில் தான் வரும்.
ஸோ லென்த் வந்து ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஒன் இன்ச்சஸ்ல லென்த் இருக்குங்க. ஸோ நல்லா ஒரு ஷைனிங்கான சில்க் கலர், சில்க்ல. ஸோ நல்லா ஒரு ஷைனிங்கான டிஷ்யூ சில்க்ஸ்ல வந்திருக்கு. இதுவுமே M to double X L size இப்போ நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ரேயான் மெட்டீரியல்ல வந்திருக்கு. So M to double X L size available இருக்கு. நல்லா டார்க் ஒரு ஒயின் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மெட்டீரியலுமே வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும் வித் ஓவர்லாக்கோட. ஸோ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேப்ரிக்கோடயே வருது. ஸோ சேம் அந்த கிளாத்தோடயே உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகா ஒரு ஷாலுமே கொடுத்துருக்காங்க. ஷால் வந்து உங்களுக்கு டபுள் கலர்ல வரும். ஸோ நல்லா லென்த்தியான ஷாலு வித் ஒரு பேண்ட் அவைலபிள் இருக்கு. ஸோ த்ரீ பீஸ் செட்டுங்க. பேண்ட்மே நல்லா ஃப்ளெக்சிபிளா வித் பாக்கெட் இருக்கா?
இதெல்லாம் பாக்கெட் வராதுன்னு நினைக்கிறேன்க்கா.
பேண்ட்மே நல்லா ஒரு ஃப்ளெக்சிபிளா இருக்கு. ஸோ நல்லா ஒரு ஒயின் கலர்ல டாப், பாட்டம் அண்ட் ஷால்ல த்ரீ பீஸ் செட்ல அவைலபிள் இருக்குங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X L size available இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது டிஷ்யூ சில்க்ஸ்லேயே வந்து. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பாருங்க, நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்து வந்திருக்கு. ஸோ சூப்பரா இருக்குங்க. இதுவுமே நல்ல ஒரு த்ரீ டி எஃபெக்ட்ல இருக்கு. ஸோ த்ரீ டி எஃபெக்ட்ல இருக்கு. இதோட லென்த் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த்ல வரும். த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ஸ். நெக் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பட்டன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட லைனிங்குமே பாருங்க, சூப்பரா இருக்கும். ஸோ சூப்பரான லைனிங் வச்சு உங்களுக்கு ஓவர்லாக்கோட வந்திருக்கு. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட்டுமே அவைலபிள் இருக்கு. ஸோ நல்லா இதுக்கு வந்து என்ன கலர், ரெட் கலர் காம்பினேஷன்ல வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா ஒரு பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ஃப்ளெக்சிபிளான பேண்ட்டு. இதுவுமே வந்து நல்லா ஒரு சில்க் மெட்டீரியலாக தான் இருக்குங்க. So top, bottom and shawl பாருங்க, சூப்பரா இருக்கு. சூப்பரான ஷால், நல்லா லென்த்தியாவே இருந்திருக்கு. ஸோ ஃபுல் லென்த்ல இருக்குங்க. நல்ல ஒரு லென்த்ல ஷாலு. ஸோ டிஷ்யூ சில்க்ஸ்ல top, bottom and shawl collection சூப்பரா இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா கிரீன் அண்ட் ரெட் கலர் காம்பினேஷன்ல வர கலர்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பாக்குங்க, ஒரு பாட்டில் கிரீன்ல வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஃபிளவர் பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர்ல ஃபிளவர் கொடுத்து, ஸோ இதோட பட்டன் பாருங்க, ரொம்ப ஹைஃபையா கொடுத்துருக்காங்க.
ஸோ லென்த்துமே வந்து உங்களுக்கு ஃபுல் ஒரு ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த்தில் வரும். வேர் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். ஸ்லீவ்ஸ் வந்து த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ஸ்லாம் வந்துடுது. ஸோ இதோட பேண்ட் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு பேரட் க்ரீன் கலர்ல பேண்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ளெக்சிபிளா ஆகுது. ஸோ இதுவுமே வந்து M to double X L size available இருக்கு வித் ஓவர்லாக்கோட. நல்ல ஒரு சில்க்ல சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு சில்க் மெட்டீரியல்ல உங்களுக்கு பேண்ட் அவைலபிளா இருக்கு. நல்லா ஷைனிங்காகவும் இருக்கு. ஸோ ஷால் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ வேணுங்கிறவங்க சீக்கிரமா வந்து எடுத்துக்கோங்க. So three piece set, top bottom and shawl சூப்பரா இருக்கு. M to double X L size available இருக்குங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வந்து ரொம்ப ஒர்த்தபிளான ப்ரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது பாருங்க, சந்தேரி சில்க்ல வந்திருக்கு. ஸோ கலர் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலர்ல வந்திருக்குங்க. அண்ட் டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல மட்டும் இப்போ அவைலபிள் இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைட்டு க்ரீன் கலர்ல வித் பேண்டோட அவைலபிள் இருக்கு. ஸோ இதுல வந்து உங்களுக்கு லைனிங் கிளாத்தும் வந்திருக்கும். சேம் பேண்ட்லயுமே வந்து லைனிங் கிளாத்தோடயே இருக்கு. ஸோ நான் அந்த பொம்மைக்கு போட்டிருந்தேன், இப்படியே நான் காட்டிடுறேன். ஸோ பேண்ட்லேயுமே வந்து உங்களுக்கு லைனிங் கிளாத்தோட தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் அப்படின்ட்டு இருக்கானா. ஸோ பேண்ட்லேயுமே உங்களுக்கு லைனிங் கிளாத்தோட வந்திருக்கு வித் ஓவர்லாக்கோட. ஸோ ரொம்ப அருமையான கலர், நல்லா ஒரு பேஸ்டல் கலர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஷாலுமே வந்து உங்களுக்கு நல்லா லென்த்தியாக நெட் டைப் ஷாலில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா யோக்ல வந்து உங்களுக்கு இது மாதிரி ஜமிக்கி ஒர்க் வச்சு வந்திருக்கும். ஸோ நல்லா ஒரு க்ரீன் கலர்ல இருக்கு. ஸோ இது வந்து எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல இப்போ அவைலபிள் இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன்க்கு டாப் பாட்டம் அண்ட் ஷால் வந்து ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன்க்கு மட்டும் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்குற கலர் பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர்ல வந்திருக்குங்க. ஸோ ஃப்ரண்ட் யோக்ல வந்து ஜமிக்கி ஒர்க்கோட வந்திருக்கும். ஸோ டாப் பாட்டம் பார்த்தீங்கன்னா சேம் அதே கிரே கலர்ல உங்களுக்கு வந்திருக்கு. பாட்டம்லேயுமே வந்து உங்களுக்கு லைனிங்கோட டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுலேயுமே வந்து லைனிங்கோட வந்திருக்கும். டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுலேயுமே வந்து லைனிங்கோட வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா forty one to forty two inches லென்த்ல இருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்குமே வந்து ஒரு அழகா ஒரு ஷாலுமே கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சந்தேரி சில்க் காட்டன்ல ஷாலோட அவைலபிள் இருக்கு. ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன்க்கு மட்டும் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நல்லா ஒரு பேஸ்டல் கலர்ஸ்லாம் வந்திருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது இது வந்து ஒரு ப்ளூ கலர்ல வந்திருக்கு. இதுவுமே ரொம்ப அருமையா இருக்கு பார்க்க. இதுக்குமே ஷாலோட இருக்கு. So top shawl and bottom வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க்ல இருக்கு. சூப்பரான கலருங்க இதுவுமே.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் பாட்டம் வந்துடும். ஸோ டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுலேயுமே வந்து லைனிங்கோட வந்திருக்கு. ஷாலுமே அவைலபிளாக இருக்குது. லென்த் நல்லா லென்த்தியான ஷாலாகவே இருக்கும். ஸோ இது வந்து X L and double X L size available இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் எயிட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா, ஸோ நான் இப்போ நான் வேர் பண்ணிட்டு இருக்கேன் இல்லைங்களா, சேம் அதே குவாலிட்டியில் இது பாருங்க, சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு ஃப்ராக் டிசைன்லாம் வந்திருக்குங்க. ஸோ ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இப்போ we neck நல்லா ஃபேஷன்ல போயிட்டு இருக்கு. அழகா ஒரு வி நெக்ல ஒரு ஒரு குவாலிட்டியான எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹைஃபையான எம்ப்ராய்டிங் கொடுத்து அதே மாதிரி ஸ்லீவ்லையுமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் அண்ட் உங்களுக்கு ஹிப்லேயுமே வந்திருக்கும். ஸோ சூப்பராக இருக்கு. நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்கு. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான மெட்டீரியல், பேக் சைட் இப்படி தான் இருக்கும். So M to double X L size available இருக்குங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ். ஒரு பேரட் க்ரீன்ல உங்களுக்கு ஹேஷ் கலர்லோட வந்திருக்கு. ஸோ இந்த ஹிப் போர்ஷனுமே வந்து ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இது வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல இப்போ நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் கலெக்ஷனில் பார்க்கலாங்க. பாய்.